Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அருணகிரிநாதருக்கு வழிகாட்டிய விராலிமலை முருகன். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள முருகன் கோவில்களில் மிகவும் பிரசித்தி பெற்றது விராலிமலை முருகன் கோவில். மலை மேல் அமைந்துள்ள இந்த கோவிலில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் மயில் மீது அமர்ந்து அருள் பாலித்து வருகிறார். ஒரு காலத்தில் இந்த பகுதி குரா எனும் ஒரு வகை மரங்கள் நிறைந்த காடாக இருந்துள்ளது. ஒரு முறை வேடன் ஒருவன் வேட்டையாட வந்தபோது வேங்கை ஒன்று அவனுடைய கண்ணில் பட்டது. அவன் அதனை வேட்டையாட வேண்டும் என்பதற்காக விரட்டிச் சென்றான். அப்போது அந்த வேங்கை வேகமாக ஓடி ஒரு குரா மரத்துக்கு அருகில் வந்ததும் காணாமல் மறைந்தது. இதனை கண்ட வேடன் ஆச்சரியப்பட்டான். அப்போது திடீரென்று அங்கு தோன்றிய மயிலும் விபூதி வாசனையும் அங்கே முருகப்பெருமான் சூட்சமமாக இருப்பதை உணர்த்தியது. பிறகு ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த இடத்தை ஆறுமுகனாரின் உறைவிடமாக கொண்டு முருகனின் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட தொடங்கினர் என்று ஒரு கதை உள்ளது. ஒரு முறை அருணகிரிநாதர் திருச்சியில் உள்ள வயலூர் தலத்துக்கு வந்தார். அங்குள்ள முருகப்பெருமானை திருப்புகழ் பாடிவிட்டு புறப்படும் போது விராலிமலைக்கு வா என்று முருகப்பெருமான் அசரீரியாக அழைத்தார். இதையடுத்து விராலிமலையை நோக்கி பயணித்த அருணகிரிநாதருக்கு இந்த விராலிமலை முருகன் இருக்கும் இடம் புலப்படவில்லை. அப்போது வேடன் உருவில் வந்த முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு வழிகாட்டியதாக கூறப்படுகிறது. பின்பு அருணகிரிநாதர் விராலிமலை முருகப்பெருமானை வழிபட்டு அஷ்டமா சித்தி பெற்றார் என்கிறது தல புராணம். அருணகிரிநாதர் திருப்புகழில் இந்த தலத்து முருகப்பெருமானை பதினெட்டு முறை மனமுருகி பாடியுள்ளார். வசிஷ்டரும் அவரது மனைவி அருந்ததி தேவியாரும் இங்கு வந்து முருகப்பெருமானை வழிபட்டு சாப விமோச்சனம் பெற்றதாக கூறப்படுகிறது. கோவில் இருநூத்தி ஏழு படிக்கட்டுகளுடன் மலை உச்சியில் அமைந்துள்ளது. கோவிலில் இடும்பன், மீனாட்சி சுந்தரேஸ்வரர், சந்தான கோட்டம், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி ஆகியோரது சன்னதிகளும் உள்ளன. கருவறையில் முருகப்பெருமான் சுமார் பத்தடி உயரத்தில் கம்பீரமான தோற்றத்துடன் காட்சி தருகிறார். இவர் ஆறு முகங்கள், பன்னிரு கரங்களுடன் வள்ளி தெய்வானை சமேதராக கல்யாண திருக்கோலத்தில் அருள் புரிகிறார். பிரகாரத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, அகத்தியர், அருணகிரிநாதர், சண்டிகேஸ்வரர், பைரவர் சந்நிதிகளும் உள்ளன. இந்த ஆலயத்தில் காற்றாடி மண்டபம் ஒன்று உள்ளது. மலை அடிவாரத்தின் தென்பகுதியில் சரவண பொய்கை உள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், கந்தசஷ்டி திருவிழா, கார்த்திகை தீபம், நவராத்திரி விழா, தைப்பூசம், பங்குனி உத்திர பல் உள்ளிட்ட பல்வேறு திருவிழாக்கள் வெகு விமர்சையாக நடைபெறுமாம். குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் நேர்த்தி கடனாக தங்களுக்கு குழந்தை பிறந்ததும் இங்கு வந்து ஆறுமுகனிடம் குழந்தையை கொடுத்து விடுவர். பின்பு குழந்தையின் தாய்மாமன் அல்லது சிறப்பன்மார்கள் மூலம் அதாவது சிற்றப்பன்மார்கள் மூலம் ஆறுமுகனிடம் தவிட்டை கொடுத்து குழந்தையை பெற்றுக்கொள்கிறார்கள். எந்த முருகன் கோவிலிலும் இல்லாத வகையில் நெய்வேத்தியமாக சுருட்டு படைக்கும் பழக்கம் இந்த கோவிலுக்கு உண்டு. ஒரு சமயம் கருப்பு முத்து என்ற பக்தர் பெருங்காற்று மழைக்கு இடையில் வீட்டுக்கு செல்ல முடியாமல் குளிரில் நடுங்கி நின்றார். அப்போது அவருக்கு அருகில் நின்ற ஒருவர் குளிருக்கு இதமாக இருக்கும் என்று சொல்லி ஒரு சுடு இந்த ஒரு சுருட்டை கொடுத்துள்ளாராம். பின்பு இருவருமே ஆற்றை கடந்து செல்லும் போது அருகில் இருந்த நபரை காணவில்லை. இதனால் அதிர்ச்சி அடைந்த பக்தர் கோவிலுக்கு சென்று பார்த்தபோது அங்கு முருகப்பெருமானுக்கு முன்பாக சுருட்டு இருப்பதை கண்டு தம்மோடு வந்தது முருகப்பெருமான் என்பதை உணர்ந்து கொண்டார். அதன் பின்புதான் கோவிலில் சுருட்டு படைக்கும் வழக்கம் ஏற்பட்டதாக கூறுகிறார்கள். இந்த கோவில் காலை ஆறு டு பன்னெண்டு மணி வரையும் மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். இந்த கோவில் எங்கே இருக்கிறது, எப்படி செல்வது என்ற முழு தகவலையும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.